ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் எல்லாருக்குமே வந்து இந்த சாதம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது என்ன சாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பழைய சாதம் தான். இது வந்து பெரும்பாலும் வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம தாத்தா பாட்டிங்க எல்லாருமே வந்து இந்த சாதத்தை வந்து தினமும் சாப்பிடுவாங்க.
மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பழையங்கஞ்சியை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக வந்து இருந்தாங்க.
எப்போயுமே கஞ்சி ரெடி பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பருக்கையாக இருக்கணும்.
அது மட்டும் இல்லைங்க, அவங்க வந்து இந்த சாதம் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக வந்து இருந்தாங்க.
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழம்பு, இது கத்திரிக்காய் பொரியல்.
இப்போ இந்த சாதம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம்.
இதை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிற ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் பார்த்துக்கிடுங்க.
இப்போ சாதம் எப்பயுமே வந்து குழையக்கூடாதுங்க. இதுக்கு மட்டும் கொஞ்சம், அது ரொம்பயும் குழையக்கூடாது, ரொம்பயும் வந்து நம்மளுக்கு வந்து பரு விதையாக வந்து இருக்கக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சியை பார்த்தீங்கன்னா குழையாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். தயிர் எடுத்தாச்சு. தயிர் அது கூட வந்து ஊற்றிக்கலாம்.
மீடியமாக வந்து சாதத்தை வந்து வடித்து முதல் நாளே வந்து வடித்து தண்ணி அந்த வடித்த தண்ணியவே அதில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா போட்டுருங்க, நல்லா கிளறி விட்டு.
ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா வந்து கலக்கிக்கிடுங்க. அது கூடவே வந்து உப்பு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் இந்த கஞ்சி வந்து முதல் நாளே நீங்கள் வந்து வடித்து வச்சாதான் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ அதை எடுத்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து தயிர் ப்ளஸ் உப்பு ரெண்டையும் போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கடைஞ்சி விட்ருங்க.
மொ நீங்கள் அப்பயே வடித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த சுடு கஞ்சி டேஸ்ட் தான் வந்து இருக்கும். நம்மளுக்கு பழைய சாத டேஸ்ட் வந்து இருக்காது. இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி கடைஞ்சி விட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு அல்டிமேட்டாக வந்து இருக்கும்.
அதுக்காக தான் வந்து உங்களை கடைய சொல்கிறேன். இது நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த நாம் வந்து எப்பயுமே இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அந்த பச்சை மிளகா வந்து நல்லா கஸ் கரைச்சி விடணும்.
இந்த கஞ்சி வந்து நீங்களே வந்து செய்யலாம். ரெண்டாவது இந்த கஞ்சியில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்மளுக்கு வந்து இந்த கஞ்சி குடித்தோம் அப்படின்னா இந்த வெயிலுக்கு உடம்பு வந்து நல்லா வந்து குளிர்ச்சியாக இருக்கும்.
அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பச்சை மிளகாயோட காரமும் இருக்காது, நம்மளுக்கு கஞ்சியோட டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஆசனவாய் பிரச்சனைலாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கஞ்சி குடிச்சிங்க அப்படின்னா அது வந்து உடனடி தீர்வுலாம் கிடையாது.
அது மட்டும் இல்லைங்க, எப்பயுமே நம்ம இந்த கஞ்சியெல்லாம் குடிக்கிறோன்னா நம்ம வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து எடுத்துக்கிறணும். பெரும்பாலும் வந்து எல்லாருமே சின்ன வெங்காயத்தை வந்துட்டு சாப்பிடவே மாட்டோம்.
அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், உடம்பு வந்து குளிர்ச்சியாக வந்து வச்சுக்கிறோம்.
ஆனால் சின்ன வெங்காயத்தை நம்ம அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது.
இப்போ நம்ம வந்து இது கூடவே வந்து மிளகாயை போட்டு நல்லா வந்து பிசைஞ்சுங்க.
நீங்கள் போய் கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்கள்.
மிளகாய் வந்து அப்படியே போட்டு நீங்கள் சாப்பிடக்கூடாது.
ரெண்டாவது, இந்த மாதிரி நம்ம கஞ்சி குடித்தோம் அப்படின்னா இந்த மலச்சிக்கல், அதாவது ஹீட்னால நம்மளுக்கு வந்து மலச்சிக்கல் ஏற்படுது அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து என்ன என்ன ஆகும் அப்படின்னா குறையுங்க.
மிளகாய் நல்லா பிசைஞ்சு விட்டு தான் சாப்பிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மிளகாயும் ப்ளஸ் உப்பு, அந்த தயிர், கஞ்சி இதோட டேஸ்ட் வந்து இருக்கும். இப்போ நல்லா இது கூட வந்து பிசைஞ்சாச்சு.
இந்த கஞ்சி சாப்பிட்டா வாரத்துக்கு ரெண்டு மூணு முறை நீங்கள் வந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.
பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து போடணும்.
இப்போ பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக தயிர் போட்டுட்டு நான் வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சின்ன வெங்காயத்தில் நிறையா பெனிஃபிட் வந்து இருக்குது. இது கூடவே கொஞ்சமாக வந்து இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை போட்டுடலாம்.
இப்போ இந்த தயிருக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டாச்சு.
அதை போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி வெங்காயத்தில் தோலெல்லாம் நீக்கிட்டு இதில் போட்டுருங்க.
சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ நிறையா வேணும்னாலும் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது.
இதை போட்டு நல்லா வந்து பிசைங்க.
இதுலேயே இந்த கஞ்சி எடுத்து ஒரு சின்ன வெங்காயம் வச்சுட்டு அந்த மிளகாவே அதில் வச்சு சாப்பிடையில ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க.
சூப்பரான கஞ்சி ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ வந்து நம்ம வந்து எப்பயுமே இதுக்கு வந்து இந்த பழைய சாதத்துக்கு முந்தின நாள் குழம்ப சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க.
நீங்களும் இதே மாதிரி ஹெல்த்தியாக கஞ்சி குடிச்சு உங்கள் உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி இன்னொரு ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நல்லா கஞ்சியை புழிஞ்சு விட்டு கத்திரிக்காவை இதில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி டெய்லி கஞ்சி குடிப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே, பாய்.
இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.